வணக்கம், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நலமா இருக்கிறீங்க தானே? நிறைய பேருக்கு முடி கருப்பாகணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்கல்ல. நான் எத்தனை மெத்தட் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், யாராவது முயற்சி பண்ணி பாக்குறீங்களா? நிறைய பேர் பாக்குறதே இல்ல, அதுதான் பிரச்சனையே. விடாமுயற்சி கண்டிப்பா நல்ல ஒரு பலன் தரும். அந்த விடாமுயற்சிக்கு கிடைச்ச வெற்றியை தான் இப்போ உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். கிட்டத்தட்ட 10-15 நாள் தொடர்ந்து நம்முடைய கார்மேகம் ஹெர்பல் ஹேர் டை இதை வந்து நான் நெல்லிக்காய் சாறுல இரும்பு சட்டியில வச்சு காய்ச்சி கார்மேக பொடி கலந்து ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டு தொடர்ந்து 15 நாளுக்கு மேல தொடர்ந்து தினமும் அதை பயன்படுத்திட்டு வந்ததுக்காக கிடைச்ச எஃபெக்ட் தான் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த அழகான கருமையான ஹேர். முடி வந்துட்டு ஒரு டார்க் பிரௌனிஷ் கலருக்கு மாறுனது மட்டும் இல்லாம நிறைய அடர்த்தி வேற வச்சிருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வேகமா வேற வளருது. குந்தளம் ஹெர்பல் ஹேர் ஆயில் சைட்ல சப்போர்ட் பண்ணினாலும் இந்த ஹெர்பல் ஹேர் டை வந்து ஹேர் க்ரோத்துக்கும் கருமையா மாறுறதுக்கும் அதே மாதிரி ரொம்ப அடர்த்தி வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. விடாமுயற்சி கண்டிப்பா ஒரு நல்ல பலன் தரும். நான் சொல்லக்கூடியது என்னுடைய ப்ராடக்ட் சேல்ஸுக்காக மட்டும் இல்ல, தன்னம்பிக்கை இழந்து போயிருப்பீங்கல்ல, சின்ன வயசுக்காரங்களா இருப்பீங்க, முடி கருப்பாகாதங்கிற ஏக்கத்துல இருப்பீங்கல்ல, தொடர்ந்து பயன்படுத்துங்க. முடியும் நல்லா வளரும், கருப்பாவும் இருக்கும், தன்னம்பிக்கையும் ஜாஸ்தியாகும். முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். தேவையானவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். Thank you.